திருத்துறைப்பூண்டி வட்டம் விஸ்வநாதபுரம் கிராமத்தில் எழுந்து அருள் வழங்கிக் கொண்டிருக்கும் அருள்மிகு குட்டியப்பா அய்யனார் சுவாமி ஆலய மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி வட்டம் விஸ்வநாதபுரம் கிராமத்தில் எழுந்து அருள் வழங்கிக் கொண்டிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ குட்டியப்ப ஐயனார் ஆலயத்தின் ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன வர்ண கலாபன மகா கும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. நேற்று முன்தினம் துவங்கிய யாகசாலை பூஜையில் உலக நன்மை வேண்டியும், விவசாயம் செழிக்க வேண்டியும், உலக பொதுமக்கள் நோய் நொடியின்றி வாழ வேண்டியும் சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க சிறப்பு யாகம் நடைபெற்றது. யாகசாலை பூஜையில் வைத்து பூஜிக்கப்பட்ட புனித கலசங்களை சிவாச்சாரியார்கள் தலையில் சுமந்தபடி ஆலயத்தை வலம் வந்து ஆலய விமான கோபுர கலசத்தில் சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு குட்டியப்பா ஐயனார் மகா கும்பாபிஷேக விழாவினை கண்டுகளித்தனர். இந்த நிகழ்வில் கோவில் செயல் அலுவலர் சதீஷ் மற்றும் கிராமவாசிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். காவல்துறையினர், தீயணைப்புத் துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் ஆலய நிர்வாகத்தின் சார்பிலும் சதாசிவம் குடும்பத்தினர் சார்பிலும் அன்னதானம் வழங்கப்பட்டது.